ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவி கி ஜெய். இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம். நமஸ்யாசம் சஜ்ஜன்னமுசி பரிபந்தி பிரணயினி நிசர்க பிரேங்கோல குரல குலகாலாகிஷபலே நகச்சாய துக்தோததி பயசி தே வைத்ருமருச்சா பிரச்சாரம் காமாட்சி பிரச்சுரயதி பாதாப்ஜசுஷமா. நமஸ்யாசம் சஜ்ஜன்னமுசி பரிபந்தி பிரணயினி நிசர்க்க பிரேங்கோல குரல குலகாலாகி ஷபலே நகச்சாய துக்தோத் அதிபயசிதே வைத்ருமருச்சாம் பிரச்சாரம் காமாட்சி பிரசுரயதி பாதாப்ஜசுஷமா. நமுச்சி நமுச்சின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் தவம் பண்ணி பிரம்மா கிட்ட கேட்டு நிறைய வரங்கள், தன்னை எந்தாலே அழிக்க முடியாது, எந்தவித ஆயுதங்களாலும் தன்னை அழிக்க முடியாதுன்னு ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தான். அவன் அசுரன் தானே. அப்போ தேவர்களோட தலைவனான இந்திரனோட பதவி அவனுக்கு கண்ணை உறுத்துறது. அந்த பதவி அடையணும்னு இந்திரன் கூட போரிட வரான். போரிட்டு என்ன பண்றான், இந்திரன் அவனுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டுறான். அப்போ நமுச்சி என்ன பண்ணிடுறான், தேவலோகத்தை தான் தான் இந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியில போய் உட்காந்துடுறான் அந்த நமுச்சி அப்படிங்கிறவன். அப்ப இந்திரனோட மனைவி இந்திராணி, அப்ப நான் தானே இந்திரன், அப்ப அவள் மனைவி இந்திராணி எனக்கு மனைவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவான். இப்ப இந்திராணி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறா. அம்பாளை நோக்கி தவம் பண்ணி இது பண்ணும்போது அம்பாள் அவளுக்கு இறங்கி இது பண்றா. இந்திரன் ஓடி போனவன் எங்க போயிட்டான்னா கடலுக்குள்ள போய் ஒரு தாமரை இதுக்குள்ள போய் உட்காந்துட்டு அந்த தண்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருக்கான். நமுச்சி இந்திரன் வருவான் வருவான் வருவான்ட்டு இது பண்ணிட்டு இருக்கான். அவனை அவனை ஜெயிச்சால்தான் இவ இந்திராணி இது பண்ணிக்க முடியுங்கிறதுனால நான் இந்திரனை தேடுவான். இந்திரன் கிடைக்க மாட்டான். இதுக்குள்ள இந்திரன் என்ன பண்ணுவான், பகவான் கிட்ட வேண்டி நமுச்சியை கொல்றதுக்காண்டி ஒரு ஆயுதம், அவனுக்கு எந்த ஆயுதத்தாலேயும் அவனுக்கு சாவு கிடையாதுன்னு வரம் வாங்கி இருக்கிறதுனால கடல்ல தண்ணியில நுரை வரும் இல்லையா, அந்த நுரைய வச்சு ஒரு ஆயுதம் தயார் பண்ணி அந்த ஆயுதத்தால நமுச்சிய கொன்னுடுவான். அப்போ பகவான் எப்படி வந்து இந்திரனுக்கு இது பண்றாரு பாருங்க, கடல் நுரையினால ஒரு ஆயுதம் தயாரிச்சு அதை வந்து இந்திரன் வந்து அதை வச்சு நமுசிய கொன்னுடுவான். அப்போ அம்பாள் வந்து உடனே அம்பாள் கிட்டக்க இந்திராணி என்ன பண்றாளா, நமஸ்காரம் பண்றா அம்பாளோட பாதத்துல. ஏன்னா இந்திரன் வந்து நமுச்சியை ஜெயிச்சு இந்திரன் பதவி திருப்பி கிடைச்சிருது இல்லையா, தன்னோட வேண்டுதலுக்கு இணங்கி அம்பாள் வந்து நல்லது செஞ்சு கொடுத்தான்னு உடனே இந்திராணி அம்பாளோட பாதம் பாதார விந்தங்கள்ல நமஸ்காரம் பண்றா. அதைத்தான் என்ன சொல்லியிருக்கான், நமுச்சியின் எதிரியான இந்திரனின் மனைவி தேவியை நமஸ்காரம் பண்றாளாம். இப்ப நமஸ்காரம் பண்ணும்போது அவளுடைய கூந்தல் எப்படி இருக்கான், கற்றை கற்றையாக அப்படி கருநாகங்கள் போல அசைந்து ஆடுறதா அவளோட பாதத்துல விழுந்து வணங்கும் போது அதுல அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா, நிறைய ரத்தனங்கள் ஆபரணங்கள்லாம், இந்திராணி இல்லையா அவள், அதனால அரசி மாதிரி தானே இந்திரனுக்கு ஒய்ஃப்னா. அப்போ அவள் தலையில உள்ள அந்த ரத்ன ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிட்டு இருக்காள் இந்த கிரீடம் அந்த மாதிரி அதுல உள்ள அந்த ஆபரணம் கொண்ட ஒளி எல்லாம் என்ன பண்றதா, அம்பாளோட திருவடி தாமரையில அந்த நகங்கள் இருக்கு இல்லையா, அந்த நகங்கள் எப்படி இருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அந்த பால் ஆழைங்கிற அந்த பால் ஆழியான அந்த நகங்களோட இதுல பிரதிபலித்து அந்த பால் மாதிரி தோற்றமளிக்கிறதுல பிரதிபலித்து அம்பாளோட சிவப்ப ரொம்ப கால் ஏற்கனவே சிவந்த நிறம் சொன்னோம்னா அது இன்னும் கொஞ்சம் அதிக சிவப்பா காமிக்கிறதா. ஏன்னா அவளோட தலையில அணிஞ்சிட்டு இருக்கிற இந்த ரத்ன ஆபரணங்கள் எல்லாம் அதுல தெளிக்கிறது அந்த பால் இதுல அந்த சிவப்பு படும் போது சிவப்பா தோற்றமளிக்கும் இல்லையா, அது தேவியோட அந்த பாதங்களோட சிவப்பை இன்னும் அதிகமாக்குகிறதாம். அப்போ இதைத்தான் சொல்ற, நமுச்சிங்கிற அசுரன் என்ன பண்ணியிருக்கான், எந்த ஆயுதத்தாலையும் அழியாத வரம் பெற்றதுனால இந்திரன் பகவான் கிட்ட வேண்டி கடல்ல தண்ணியில செய்யப்பட்டுள்ள அந்த நுரையினால உள்ள ஆயுதத்தை கொண்டு அந்த நமுச்சியை அழித்தான். இதுதான் வரலாறு. இதைத்தான் சொல்றார் அவர் வந்துட்டு, காமாட்சியே நமுச்சியை சம்ஹரித்த இந்திரனுடைய காதலி இந்திராணி, இந்திரனுடைய மனைவி இந்திராணியின் கூந்தலில் கூந்தலின் அந்த கற்றைகள் அந்த கரு நாகங்கள் போல இருக்கான். சொல்லுவா இல்லையா, பின்னிய கூந்தல் கருநிற நாகம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ அந்த கூந்தல் வந்து கருநிற நாகத்துக்கு ஒப்பிடுற. அந்த கூந்தல் கற்றைகளாகிய கருநாகங்கள் என்ன பண்றா, அவளை அம்பாளை போய் நமஸ்காரம் பண்றா. ஏன்னா இந்திரனை காப்பாத்தி கொடுத்துருக்கா இல்லையா அவளோட வேண்டுதலுக்கு இணங்க. அப்போ அது வந்து அசைந்து ஆடுகிறதா அந்த கூந்தல் இதெல்லாம். அதுல கருமை நிறமா இருக்கு, ஆனா அவற்றுல ரத்தனங்கள் இருக்கு இல்லையா, தலையில அணிஞ்சிட்டு இருக்காளே ஆபரணங்கள். அப்போ அந்த ஆபரணங்கள் வந்து என்ன பண்றதா, நானா வர்ணமான ஒளிகளை எல்லாம் வாரி இறைக்கிறதா. அப்போ அது இந்த நகை கிரணங்கள் எல்லாம் திருப்பார்கடலோட பால்ல உம்முடைய திருவடி தாமரைகளின் சோதி, அது எது, அந்த ஒளி கற்றையானது எப்படி இருக்கான், பவழங்களுடைய காந்தியை மிகுதியாக எடுத்து சொல்வதாக. அதான் வைத்ரும ருச்சாம் அப்படின்னு சொல்றா. அப்பேற்பட்ட நகச்சாய துக்தோ அதி பயசித்தே வைத்ரும ருசாம் பிரச்சாரம் காமாட்சி பிரகதயதி பாதாப்ஜ சுஷமா அப்படிங்கிற பவழங்களோட காந்திய அப்படி சிவப்புகளை வாரி இறைக்கிறது அம்பாளோட கால் நகை சிவப்ப, காலோட சிவப்ப அதிகரிக்கிறதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அடுத்தது இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். கதா தூரி கர்த்தும் கடுதுரித காகோல ஜனிதம் மகாந்தம் சந்தாபம் மதன பரிபந்தி பிரியதமே க்ஷணாத்தே காமாட்சி திரிபுவன பரிதாபஹரணே திரிபுவன பரிதாபஹரணே படியாம் சம்லப்ஸ்யே பதகமல சேவாமிருதரசம். கதா தூரீகர்த்தும் கடுதுரித காகோலஜனிதம் மகாந்தம் சந்தாபம் மதன பரிபந்தி பிரியதமே க்ஷணாத்தே காமாட்சி திரிபுவன பரிதாபஹரணே படியாம் சம்லப்ஸ்யே பதகமல சேவாமிருதரசம். மன்மதனை அழித்த பரமசிவனுக்கு மிகவும் இன்பமானவள் காமாட்சியே. இந்த பாவம், கொடும் பாவம், அதனால உண்டாகின்ற அந்த மூ உலகத்தோட துன்பங்களையும் துயரினையும் ஒரு நொடியில போக்க வல்ல உன்னுடைய திருவடி தாமரையின் சேவை, திருவடி தாமரைக்கு சேவை செய்யும் அந்த பாக்கியம், அந்த அமுதினை எனக்கு பருகுவிக்க கொடுப்பாய், என்னை பருகுவி பருகுவிப்பாய் அப்படின்னு சொல்ற அந்த திருவடி தாமரைகளுடைய சேவை என்ற அமுதினை என்று எனக்கு கொடுப்பாய், என்று பருகுவிப்பாய் அப்படின்னு கேட்கிறார் மூகர் வந்துட்டோ. இதுல மன்மதனை அளித்த பரமசிவனுக்கு மிகவும் இன்பமான காமாட்சியே, இன்பமானவளே, உக்ரமான இந்த பாவம், பாவத்தோட விஷம் வந்து கொடித்து அந்த, ஏன்னா அமிர்தத்தை அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடையிறா இல்லையா? பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது முதல்ல என்ன வந்ததுன்னா விஷம். அந்த பாம்பை வச்சுதான் கயிறாக்கி கடையிறா அந்த கடலை. அப்போ அது முதல்ல விஷத்தை கக்கறது. அந்த விஷம் எப்படி வருக்கா, ஜுவாலையோட அப்படியே நெருப்பு பொறி மாதிரி அப்படி உலகத்தையே எரிக்கிற மாதிரி இருக்கான். அப்ப அந்த உக்கிரமான பாவம், அந்த விஷத்தை யாரு போய் உடனே எல்லாரும் அந்த அமிர்தம் கடையிறத விட்டுட்டு நேர பரமசிவனோட காட காலடியில போய் விஷ்ணுல இருந்து எல்லாரும் போய் சோஸ்திரம் பண்ணி பண்ணின உடனே அவர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாவத்தை அப்படியே உருட்டி ஒரு இது மாதிரி வாயில அப்படியே அடக்கிட்டாங்க தொண்டையில. அப்போ உக்கிரமான அந்த பாவம்ங்கிற இந்த விஷத்தால் எனக்கு உண்டான மிகுந்த தாபத்தை போக்கிக் கொள்வதற்கு அப்படின்னு சொல்றார். அப்ப இவர் அந்த அந்த தாபம் எப்படி இருக்கும்னு சொல்றார். அந்த மூன்று லோகங்களுக்கும் உள்ள தாபங்களை எல்லாம் அப்பேற்பட்டதெல்லாம் ஒரு க்ஷணத்துல ஒரு நொடியில போக்கும் திறமை வாய்ந்ததான உன்னுடைய திருவடி தாமரைகளில் தொண்டு புரிவது அப்படிங்கிற அமிர்தத்தை நான் என்றுதான் அடைவேனோ பெறுவேனோ அப்படின்னு மூகர் வந்து ரொம்ப ஆசையா அவரோட திருவடிகளுக்கு சேவை செய்யணுங்கிற மனப்பான்மையோட இருக்கார். எனக்கு அந்த பாக்கியத்தை என்னைக்கு கொடுப்பாய் அப்படின்னு கேட்கிறது அம்பாள் கிட்டக்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். யயோ சாந்தியம் ரோச்சிஹி சததம் அருணிம் மே ஸ்பிருகயதே யயோ சாந்தி காந்திஹி பரிபததி திருஷ்ட்வா நகருச்சிம் யயோ பாபோத்ரேஹம் பிபடிஷதி பக்த்யா கிச்சலயம் ம்ரஜம் ந காமாட்ஸ்யா மனசி சரணௌ தௌ தனுமகே. யயோ சாந்தியம் ரோச்சிஹ சததம் அருணிம் மே ஸ்பிருகயதே யயோ சாந்தி காந்திஹ பரிபததி திருஷ்ட்வா நகருச்சிம் யயோ பாபோத்ரேகம் பிபடிஷதி பக்த்யா கிசலயம் பிரத்யும்ன காமாட்ஸ்யா மனசி சரணௌ தௌ தனுமகே. இது எப்படி இருக்கான்னா, மாலை நேரத்துல வானம் வந்து எப்படி இருக்கும், சிவந்த நிறமா சூரியன் மறையும் போது அந்த கிரணங்கள்லாம் மறையும் போது உள்ள சிவப்பு நிறத்தை அப்படியே இருக்கும். அப்ப அந்த உலகம்லாம் அந்த நிறைய வானத்துல சிவப்பு நிறமா காட்சி தரும். இப்போ மாலை நேர வானம் எப்படி இருக்கும், அது அம்பாளோட அம்பாள் காமாட்சியோட இரண்டு சரணங்கள், அதைத்தான் சொல்ற சரணௌ அப்படிங்கிற இந்த ரெண்டு சரணங்களோட, சரணம்னா ரெண்டு, அந்த புளூரல்ல வருது, சரணம் சரணௌ அப்படின்ட்டு. அப்ப இரண்டு சரணங்களோட செவ்வண்ணம் சிவப்பு நிறத்தை அது அடையறதுக்கு விரும்புறதா. ஏன்னா அது வந்து வெட்கப்படுறதுங்கிற அந்த மாலை நேரத்து சிவப்பான வண்ணம் வானம் வந்து அம்பாளோட பாத சிவப்பை காட்டிலே தான் வந்து கம்மியான சிவப்பு நிறம். அப்ப அந்த அம்பாளோட பாதங்களோட சிவப்பு நிறத்தை தான் அடையணும்னு அது ஆசைப்படுறதாம். அது வந்து மனசுக்குள்ள நினைக்கிறதா. இவரோட கவியோட இது கற்பனா சக்தி எப்படி போறது பாருங்க. அம்பாளை பத்தி சொல்லும் போது நிலா என்ன பண்றதா, நிலவு அம்பாளோட நகங்களோட ஒளி எப்படி இருக்குன்னா பால் வெண்மையில இருக்கக்கூடியது நகம், நகங்களோட ஒளி அது வெண்மை நிறத்தை என்னது பாலாழியோட பால் போன்ற நிறம் அப்படின்னு சொல்றாரு முந்தைய சொல்லும் போது. அப்போ அந்த நகங்களோட ஒளி அது வந்து பிரகாசிக்கின்றதாம். அந்த நகங்களோட ஒளியின் முன்னால தான் வந்து அது அந்த வெண்மை நிறம் தனக்கு இல்லையேன்னு அது தோற்று போயிட்டோம் அப்படின்னு அது வந்து ரொம்ப வெட்கப்படுறதாம். நம்ம அந்த நகத்தோட ஒளிக்கு முன்னால நம்மளோட வெள்ளை நிறம் வந்து எடுபடவே இல்லை, அந்த நிறம் தான் ரொம்ப நல்ல பால் வெண்மை நிறத்துல இருக்குன்னு நிலாவும் வந்து நான் தான் தோத்து போயிட்டோம் அந்த வெண்மை நிறத்துட்டேன்னா அதுவும் மனசுக்குள்ள நொந்து போறதாம். அந்த இது ஏற்கனவே ஆதிசங்கரர் சொல்லியிருப்பார். அந்த நகங்களோட ஒளி எப்படி இருக்கும்னா, இது எதனாலன்னா எல்லாரும் வந்து அம்பாளர் யாரு விஷ்ணு ருத்ரன் பிரம்மா எல்லா தேவர்கள் எல்லாரும் வந்து அம்பாளோட சரணார விந்தங்கள்ல வந்து நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்காளாம். அவளோட கிரீடங்கள்லாம் பட்டு ஒளி பட்டு இதாகிறதுனால அது பட்டு பட்டு அந்த நகங்கள் கூர்மையாகி ஒளி ஏறி இருக்கு அந்த நகங்கள். அதனாலதான் அந்த நகங்களோட ஒளி அப்படிங்கிறார். அந்த ஒளி வந்து வெண்மை நிறத்தை வாரி இறைக்கிறது. நிலா அதுக்கு முன்னால் நம்ம தோத்து போயிட்டோம்னு வெட்கப்பட்டு தன் மனசுக்குள்ள அது நாம அந்த நிறம் இல்லையேன்னு அதுக்கு வந்து ஒரு ஆற்றாமை ஒரு நொந்து போறது. அது இன்னும் என்னென்ன துளிர்கள் எப்படின்னா அந்த செடியில எல்லாம் துளிர்கள் துளிர்க்கும்ல, அது வந்து அது எவ்வளவு துளிரா இருக்கு சொல்லுவோம்ல நம்ம, என்ன மென்மையா அது மித்தல் இல்லாம அந்த முற்றி போகாமல் மென்மையாக இருக்கும் அந்த தளிர்கள். அது என்ன சொல்லுமா, பக்தியோட அந்த கால் பாதங்கள் அதெல்லாம் இதெல்லாம் எப்படி மென்மையா இருக்கு, நம்ம அந்த மென்மை இல்லையே அப்படின்னு அந்த மென்மையை வந்து தான் கத்துக்கணும்னு விரும்புறதாம். அப்போ அந்த தளிர்கள் கூட அந்த மென்மையை கற்றுக்கொள்ள விரும்புகின்றதே. அத்தகைய காமாட்சியோட திருவடிகளை நம் மனத்தில் பதித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார் மூக்கர் வந்துட்டு. இதுலதான் அவர் சொல்றாரு, என்ன அழகு பாருங்க அம்பாளை பத்தி அவர் சொல்லும் போது, எந்த இரண்டு சரணங்களுடைய செந்நிறத்தை சந்தியா காலத்தில் ஒளிரும் ஒளியானது பெற விரும்புகிறதோ, எவற்றில் உள்ள நகங்களின் காந்தியை கண்டு சந்திரனுடையதான காந்தியானது நாலா பக்கத்திலும் சிதர் உண்டு போகின்றதோ, எவற்றின் மென்மையின் வளத்தை தளிரும் அந்த தளிர் கூட பக்தியோட அந்த மென்மையை கற்க விரும்புகின்றதோ, காமாட்சியின் அத்தகைய சரணங்கள் இரண்டையும் என் மனதில் மனதில் நிறைத்துக் கொள்கிறோம். அந்த பாதார விந்தங்கள் எப்பேற்பட்ட பாதார விந்தங்களா இருக்குன்னு நம்மளோட மனசுல அதை நிறைச்சுக்கணுங்கிறதுனா அதை பற்றியே சிந்தனை பண்ணி அதை நம்ம மனசுக்குள்ள இருத்திக்கணுங்கிறதுக்காண்டி மூகர் வந்து இதை சொல்லியிருக்கார். அடுத்தது இருபத்தி நான்காவது ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறாருன்னா, ஜகன்னேதௌ நேதௌ பரவிதி பரித்யஜயதி பிகி குஷாக்ரியஸ்வாந்தைஹ குச்சல திஷணை சாஸ்திரச்சரணௌ கவேஷௌ காமாட்சி த்ருவம் அகிருதகானாம் கிரிசுதே கிராமைதம் வர்யௌ தவ சரண பத்மௌ விஜயதே. ஜகல்நேதௌ நேதௌ பரவிதி பரித்யஜ்ய யதிபிஹ குஷாக்ரியஸ்வாந்தைஹ குஷலதிஷணைः திஷணைः சாஸ்திரச்சரணௌ கவேஷ்யௌ காமாட்சி த்ருவம் அகிருதா அகிருதகானா கிரிசுதே கிராமைதம் பர்யம் தவ சரண பத்மௌ விஜயத்தே. வெற்றி அடைந்த உன்னுடைய திருவடி தாமரை, நீ எங்க கால் வைக்கிறியோ அங்க வெற்றி தாமா, அங்க தோல்விங்கிறதே கிடையாது. அப்போ வெற்றியே அளிக்கக்கூடிய உன்னுடைய திருவடி தாமரை மேன்மையானது அப்படின்னு எப்படின்னா, வேதங்கள் தாமாகவே தோன்றியதுன்னு சொல்லுவா. இப்ப தாமே தோன்றிய வேதங்களுடைய முடிவான கருத்து என்னதுன்னா, அம்பாளுடைய திருவடி தாமரையை நினைச்சா அது எப்போ நம்மளுக்கு ஜெயத்தையே கொடுக்கக்கூடியது. அப்ப வெற்றி அடையணும்னா அம்பாளோட திருவடி தாமரைகள்ல போய் சரணடையணும். அதுதான் மிக உயர்ந்தது, அது மேன்மையானதுன்னு சொல்ற. அப்போ எப்படி இருக்கான்னா, தர்ப்பையோட நுனி போல குஷா கிரிய சொல்ற, குஷான தர்ப்பை, அந்த தர்ப்பையோட நுனி போன்ற கூர்மையான மதி படைத்த சான்றோரார். அந்த சான்றோர் ஏன் வந்து தர்ப்பையோட நுனி போன்ற அப்படின்னு சொல்ற. காமாட்சியே மலைமகளே, உங்களுடைய திருவடி தாமரையானது யாராலும் செய்யப்படாமல் இயல்பாகவே அமைந்துள்ள வேத வசனங்களில் உட்பொருளாக விளங்குகின்றது. சாஸ்திர மார்க்கத்திலே மங்களமான புத்தி உடையவர்களாய் தர்ப்பையின் நுனி போன்ற கூர்மையான புத்தி நுட்பம் உடையவர்களாய், எப்படி ஏன் அதை வந்து தர்ப்பையின் நுனி போன்ற கூர்மையான மதி படைத்த அப்படின்னு சொல்றான்னா, தர்ப்பை பார்த்தீங்கன்னா நுனியில அது கையை வச்சு இப்படி பண்ணினோம்னா கையை அறுத்துரும். அந்த தர்ப்பையோட நுனி ஒல்லியா பார்க்க இதாத்தான் இருக்கும், ஆனா அது கூர் போல இருக்கும். நம்ம கையை கொண்டு போய் அதுல வச்சோம்னா நம்ம கையை அது பிளேடை வச்சு கீச்சிற மாதிரி கீச்சி விட்டுரும். கீச்சி நம்மளுக்கு காயத்தை உண்டாக்கக்கூடியது. அப்போ தர்ப்பை வந்து அவ்வளவு ஷார்ப்பா இருக்குங்கிறதுனால அந்த புத்தி கூர்மைக்கு தர்ப்பையின் நுனி போன்ற கூர்மையான மதிப்படைத்த சான்றோரால் அப்படின்னு சொல்றாரு. அவர்களால முற்றும் துறந்த சன்னியாசிகள் அவர்கள் எல்லாம் இந்த ஜகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் இது பருப்பொ இது பரம்பொருள் இல்லை, இது பரம்பொருள் இல்லை, இதுவன்று இதுவல்ல இதுவல்ல அப்படின்னு ஒவ்வொரு உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் எல்லாவற்றையும் ஆராய்ச்சி பார்த்துட்டு தள்ளி விட்டுட்டு தேடத்தக்கதாகவும் என்றும் அழியாத நிலை பெற்றதாகவும் இருக்கின்றது உன்னுடைய பாதங்கள் அப்படி என்று அவர்களால ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதுங்கிறார். இதுவில்லை, எந்த கூர்மையான மதிப்படுத்த சான்றோர்களால இது இல்லை இது இல்லை அப்படின்னு இந்த ஜகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் இது பரம்பொருள் அன்று பரம்பொருள் அன்றுன்னு தள்ளி விட்டுட்டு உன்னுடைய பாதங்கள் அதுதான் அழியாத நிலை பெற்றதுன்னு அப்படி பிரகாசிக்கின்றதுன்னு அவ சொல்றா. இது மட்டுமே நிலையானது என்று அவர்களால ஆணித்தனமாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்ற. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் என்ன சொல்ற? கிருதஸ்நானம் சாஸ்திராமிருத சரசி காமாட்சி நிதரா ததானௌ வைஷத்யம் கலிதரசோ ஆனந்த சுதயா அலங்காரம் பூவே முனிஜன மனச்சில்மய மகாபயோதேரந்தஸ்தௌ தவ சரணரத்னௌ மிருகயத்தே. கிருதஸ்நானௌ சாஸ்திராமிருத சரசி காமாட்சி நிதராம் ததானௌ வைஷத்யௌ கலிதரசௌ ஆனந்தசுதயா அலங்காரம் பூவேஹ முனிஜன மனச்சில்மய மகா பயோதேரந்தஸ்தௌ தவ சரணரத்னௌ மிருகயத்தே. எப்படி சொல்றார் பாருங்க. சாஸ்திரம் அப்படிங்கிற அமிர்த பொய்கையில ஸ்நானம் செய்து, கிருத ஸ்நானம் அப்படிங்கிற அந்த அமிர்த பொய்கையில ஸ்நானம் செய்து தெளிவு பெற்று ஆனந்தம் அப்படிங்கிறத அமிர்தத்தை சுவைத்து மகிழ்ந்த அந்த முனிவர்களுடைய மனம் இந்த பூமிக்கு ஒரு அணிகலனாக திகழ்கின்றதாம். சிற்சக்தி என்னும் பெருங்கடலில் ஆழ்ந்துள்ளதான உன்னுடைய திருவடி என்கிற ரத்தனத்தை அது தேடுகிறது. சத்து அப்படிங்கிறது சிவம். அந்த சிவத்தை விட்டு பிரியாத சித்து யாரு? தேவி. அப்போ சச்சித் ஆனந்தமாக இருக்கின்றாள். இதனால கிடைப்பது ஆனந்தம். இந்த மூன்றும் தான் தேவியோட முப்பெரும் நிலைகளாக சொல்லப்படுகின்றது. இதனால கிடைப்பது ஆனந்தம். இந்த மூன்றும் சச்சித் ஆனந்தம், இந்த மூன்றும் தான் தேவியோட பெரும் நிலைகள். சித் அப்படிங்கிற ஒரு குறிப்புனாலேயே மற்ற எல்லாவற்றையும் இத இந்த வார்த்தை மூலமா அடையலாம். மனச்சின்மயங்கிறதான் சித்து. சித்து அப்படிங்கிற ஒரு குறிப்பினாலேயே மற்ற எல்லாமே அடையப்பெறுகிறது, படுகின்றது அப்படின்னு சொல்ற. இதுல காமாட்சியே முனிவர்களின் மனமானது சாஸ்திரம் என்கிற அமிர்த பொய்கையிலே ஸ்நானம் செய்து தூய்மையை தெளிவை மிகுதியாக பெற்று ஆனந்தம் என்னும் அமிர்தத்தால் இன்புறுவதாக மாறி ஆனந்தம் என்னும் அமிர்தத்தால் நீரோட்டம் உள்ளதாகவும் பூமிக்கு அலங்காரமாயிருப்பதாயும் சித் ஆகிய மகா சமுத்திரத்தின் மத்தியிலே நிலைத்திருப்பதாகவும் உள்ள உம்முடைய சரணமாகிய ரத்தனத்தை நாடி செல்கின்றது அப்படிங்கிற. அப்பேற்பட்டது உன்னுடைய பாதார விந்தங்களை தான் நாடுறது அப்படிங்கிற. அந்த மனசு நம்மளுக்கு பாதார விந்தங்களை போய் சரணடையணும். அம்பாளோட பாதார விந்தத்தை சரணடைஞ்சோம்னா எல்லா விதமான ஆனந்தங்களும் சச்சித் ஆனந்தம், இதுதான் பேரானந்தமான நிலை அப்படிங்கிறது. இந்த ஆனந்தம் அப்படின்னு சொல்லும் போது ஆனந்தம்ங்கிறதுக்கு ஆப்போசிட்டா ஒரு வார்த்தை கூட கிடையாது. ஆனந்தம்னா பேரானந்தம் தான் அடுத்தது. ஆனந்தம்ங்கிறதுக்கு இன்பம்னா துன்பம் சொல்லலாம், ஆனந்தம்ங்கிறதுக்கு பேரானந்தம் தான் அடுத்தது. அப்போ அப்பேற்பட்ட பேரானந்த நிலைக்கு நம்மளை எடுத்து செல்லக்கூடியது அம்பாளுடைய பாதங்கள். அந்த சாஸ்திரம் எனும் அமிர்த பொய்கையில் ஸ்நானம் செய்து தெளிவு பெற்று அப்பேற்பட்ட உன் திருவடிங்கிற ரத்தனம் அது கிடைத்தால் போரும்பா, எல்லாமே அடைவோ அடைந்ததாக ஆறிவிடும் அப்படின்னு சொல்றார் Muka Kavi. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.